பசங்க ஜாலியாக வெள்ளத்தில் ஆடுறாங்க பாரு. இந்த மழத்துக்கு எவ்வளோ தண்ணி பாருங்கள் எங்கள் தெருவில். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? நேற்றெல்லாம் சென்னையில் செம்ம வெயில், தலைவலியே வந்துச்சு. நான் பாரிஸ் போயிட்டு வந்தேன். பயங்கர வெயில், முதுகுலாம் ஏறிய ஆரம்பிச்சிச்சு. வீட்டு வந்து பயங்கர விண்ணுன்னு தலைவலிச்சு, அந்த அளவுக்கு வெயில். இன்னைக்கு காலைல கொஞ்சம் மேகமூட்டமாக இருந்துச்சு. மழை பெய்யுன்னு எதிர்பார்த்தா பிச்சு உதறிச்சு மழை, செம்ம மழை. ரோட்டில் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இந்த மழைக்கு இவ்வளோ தண்ணி வருதுன்னா நீங்கள் ஆட்டோ போடுற பாருங்க, தெரியுதுங்களா? இன்னும் 2 மணி நேரம் மழை பெஞ்சா வீட்டுக்குள்ள தண்ணி வந்துடும். அதான் நான் எங்கே போனால் தான் கேட்பேன், என்னங்க ரொம்ப மழை பெஞ்சா வீட்டுக்குள்ள தண்ணி வருமா? வராது. பரவாயில்ல, கொடுத்த விஷயம் வருது. அப்பா நம்மளும் நம்மள மாதிரி தான் இருக்காங்க அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதுதான். எல்லாருக்கும் அப்படி தானே. நம்ம வீட்டில் கரண்ட் போச்சுன்னா டக்குன்னு எதிர் வீட்டில் பக்கத்து வீட்டில் பார்ப்போம், அம்மா கரண்ட் இருக்காமா? இல்லை. அப்பாடா நம்ம வீட்டில் இல்லையா, அவங்க வீட்டில் ரைட் ஓகே. நம்மளுக்கு போன மாதிரி அவங்களுக்கு போச்சா ரைட் ஓகே. எல்லா மைண்ட் செட்டும் அப்படி தான் இல்லையா? நம்ம மட்டும் போயிட்டு எல்லோரும் இருந்துச்சுன்னா காண்டாயிடுவோம் நம்ம. அதான் நம்மள ஹியூமன் லைஃப், எல்லாருக்கும் அதான் நடக்கிறது. நான் இருக்க தான் சொல்கிறேன், ஓகேவா? ரைட். இப்போ தான் வெளியே போயிட்டு வந்து தொப்பை கடை அணிஞ்சு வந்து ட்ரெஸ்ஸை மாற்றினேன். ட்ரெஸ்ஸை மாற்ற அடுத்த செகண்டே மருமக அப்பா வெங்காயம் இல்லை பாப்பா வாங்கினு வாப்பான்னாங்க. மழை கொஞ்சம் நின்ன மாதிரி இருந்துச்சு. ஷர்ட் போட்டு போய்ட்ட மாதிரி செம்ம மழை, பட பட மழையிலேயே நினைஞ்சு வந்தேன். வெங்காயம் நல்லா இருக்கேன்.
ஆ, சூப்பரா இருக்குக்கா, ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
இன்றைக்கி வந்து வெங்காயம் வந்து 1 கிலோ 50 ரூபா சென்னையில், 2 கிலோ 100 ரூபா. இப்போ தான் வாங்கி வந்து கொடுத்தேன். அது வெங்காயம் ஒரு இடத்துல குவாலிட்டி மாறுபடும், அது 50 ரூபா நாங்கள் நல்லா இருந்துச்சு. சரி, நீ என்ன மதியானம் சமையல் பண்ணலான்னு யோசனை பண்ணேன். சரி, மருமகன் வந்து சாம்பார் சாதம் செய்கிறேன்னாங்க. சரி, சாம்பார் சாதத்துக்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்கலாங்களா? ப்ரௌனி குயின் இன்றைக்கி வந்து சாம்பார் குயின் ஆக போகிறாங்க, சாம்பார் சாதம் குயின் ஆக போகிறாங்க.
அப்படிதான்.
சாம்பார் சாதம் செய்கிறாங்க. இது பிஸ்கட்லாம் எப்போ செய்ய போகிறாங்க?
இதோ இப்போ ஒரு 2-3 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணணும்.
நிறைய பேர் கேட்டிருக்காங்கல்ல பிஸ்கட்டு.
ஆமா.
இந்த வாட்டி பிஸ்கட்லாம் பயங்கரமாக பேக் பண்ணுறாங்க இவங்க. அந்த மேலே ரேப்பர்லாம் சொல்லி, அது பபுள் வந்து பபுள் ரேப்பர்லாம் சுற்றி பக்காவாக பண்ணுறாங்க.
பபிள் ராப்.
ஏன்னா சில பேர் சொல்லியிருக்காங்க உடஞ்சிச்சின்ட்டு.
ஆமா, ஆமா. ஆக்சுவலி அவங்களுக்கு நான் சாரி கேட்கணும்.
தூக்கி தூக்கி
ஆக்சுவலி நிறைய பேர் வந்து லைக் ரொம்ப ஸ்வீட்டா இருந்தாங்க. பிஸ்கெட்ஸ் உடஞ்சிருச்சுமா, நெக்ஸ்ட் டைம் ஒழுங்கா பேக் பண்ணுங்க. நான் சொன்னேன் ரீஃபண்ட் பண்ணிடுறேன் மேம் உங்களுக்கு. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை எங்களுக்கு. நீங்கள் நெக்ஸ்ட் டைம் ஒழுங்கா பேக் பண்ணி உங்கள் பிஸ்னஸை நீங்கள் வந்து லைக் டெவலப் பண்ணுங்க, அது போதும் எங்களுக்குன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு ரொம்ப thanks actually.
காசு திருப்பி கூட வேணான்ட்டாங்க.
ஆமா, வேணான்னு சொன்னாங்க.
சரி, ரொம்ப ரொம்ப thanks. அது நாங்கள் பக்கா தாங்க பண்ணோம். இந்த கொரியில் தூக்கி தூக்கி போடுவாங்கல்ல,
ஆமா. ஆமா. இந்த வாட்டி நாங்க வந்து லைக் ரொம்ப சேஃபா சென்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்க ரிவ்யூ வந்தா நம்மளுக்கு தெரியும் எப்படின்னு சொல்லிட்டு. நேத்து தான் சென்ட் பண்ணோம்.
பார்த்தேன்.
இன்னைக்கு போய் வந்து ரீச் ஆயிடும். நாங்க வந்து லைக் எப்படின்னா கவர்ல வந்து டைட் ரேப் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பாக்ஸ்ல வந்து பபிள் ரேப் போட்டு அதுக்குள்ள பிஸ்கெட் போட்டு ரேப் பண்ணி கொரியர் இதில் வந்து ஃப்ரெஜில் ஹேண்டில் வித் கேர் சொல்லிட்டு ஒரு லேபிள் இருக்குது, அதுவும் போட்டு அனுப்பிச்சிருக்கோம். ஸோ இந்த வாட்டி எப்படி போய் ரீச் ஆகுதுன்னு தெரிஞ்சாதான் நம்மளுக்கு வந்து நெக்ஸ்ட் டைம் ஈஸியாக இருக்கும். கரெக்டாக இருக்கும்.
ஏன்னா இவங்க பண்ணுறது சாஃப்ட் பிஸ்கட்டு அப்புறம் போடணும் உடஞ்சிரும்.
செம்ம சாஃப்டாக இருக்கும்.
குழந்தைகளுக்கு தாராளமாக கொடுக்கலாம்.
ஆமாம்
அது என்ன ஆச்சுன்னா கொரியரில் தூக்கி டப்பாலாம் உடச்சிருக்காங்கன்னா பார்த்துக்கோ, டப்பாலாம் தூக்கி போட்டு உடச்சிருக்காங்க.
ஆமாம், டப்பா நிறைய பேருக்கு உடஞ்சிருக்கு ஆக்சுவலி.
ஒரு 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 செகண்டில் ஓடுறான் பாருங்க வெளியே. சாதத்துக்கு தேவையானதை கட் பண்ணி சாம்பாருக்கு முருங்கை போடலாமா?
ஆ போடலாம், என்ன வெஜிடபிளாக போடலாம், நம்ம ஆப்ஷன் தான்.
சரி
வீட்டில் என்ன இருக்கோ அது போடுறோம் நம்ம. இப்போது வீட்டில் அவரைக்காய் இருந்துச்சு, முருங்கைக்காய் வந்து இப்போ தான் பறிச்சோம் நம்ம செடியிலேருந்து.
ஓகே. ம் ம் ஆமாம், நம்ம சரி இதோ இருக்கு பாருங்கள்.
செம்மையாக இருக்கும் முருங்கைக்காய் நம்ம செடி, டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குது டேஸ்ட்டு.
ஆமாம், இவ்வளோ இருக்குது. ரைட் ஓகே, கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம், அது முருங்கைக்காய் இருந்துச்சு, பட்டாணி இருந்துச்சு, பட்டாணி கட் பண்ணி உரிச்சிட்டேன்.
ம் ஆ
நெக்ஸ்ட்டு என்ன காய்கறி இருக்குன்னு பார்க்கணும், அதுவும் கொஞ்சம் போட்டு தக்காளி கட் பண்ணால் வேலை முடிஞ்சிச்சு.
ஓகே. பண்ணுறவங்க நான் வந்து இந்த கத்திரிக்காய், முருங்கைக்காய், 2 வெங்காயம், 2 தக்காளி கட் பண்ணுறது எல்லாமே அருவாமனை. ஆனால் எங்கே கட் பண்ணுறது பாருங்கள், கத்தியில் தான் கட் பண்ணுவாங்க. ஒன்றும் அருவாமனை கட் பண்ண வராதுல்ல?
ஆஹா, எனக்கு சுத்தமாக வராது அருவாமனையில், அது பயம் எனக்கு அதில். எனக்கு இதுதான் ஈஸி, டக்கு டக்குன்னு கட் பண்ணிட்டு போயினே இருப்பேன்.
எனக்கு அருவாமனை தான். ம் எனக்கு இந்த வாட்டம், எனக்கு கை வாட்டம் வராது. ஏன்னா கை அறுத்துப்பேன், நீ அதில் கை அறுத்துப்பேன்.
ஆமாம் ஆமாம், நான் அதில் கை எடுத்துப்பேன்.
ஆமாம், ஒருத்தர் ஒருத்தர் ஒன்று ஒன்று. சென்னையில் இருக்கிறவங்க மேக்ஸிமம் வந்து அருவாமனை தான் கட் பண்ணுவாங்க. இந்த வில்லேஜ் சைடில் இருக்கிறவங்க வந்து கத்தி தான் யூஸ் பண்ணுவாங்க.
மாற்றி சொல்கிறீங்க, வில்லேஜில் தான் அருவாமனை யூஸ் பண்ணுவாங்க, சென்னையில் இருக்கவங்க கத்தியில் யூஸ் பண்ணுவாங்க.
ஆ அப்படியா? உங்கள் சொல்கிறது கரெக்டாக? சரி, நீங்கள் எத்தனை பேர் அருவாமனை யூஸ் பண்ணுறீங்க, எத்தனை பேர் கத்தி யூஸ் பண்ணுறீங்க சொல்லுங்கள். நான் கமெண்ட்லேயே தெரிஞ்சுக்கலாம் நாங்கள் இத்தனை பேர் பண்ணியிருக்காங்கன்ட்டு ஆவரேஜ்.
ஏன்னா நான் பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி வந்து இந்த ஊர் சைடில் தான் வந்து அருவாமனை யூஸ் பண்ணுவாங்க.
ஆ
சென்னையில் இருக்கவங்கலாம் இந்த கட்டிங் போர்டு அதுக்கப்புறம் கத்தியில் தான் யூஸ் பண்ணி நான் பார்த்துருக்கேன். எனக்கு எப்படின்னு தெரில. ஏன்னா நான் கும்பகோணம் போவேன், கும்பகோணம் அதெல்லாம் போயிருக்கேன், அருவாமனை தான் யூஸ் பண்ணுவாங்க அவங்க.
அருவாமனையா? Right okay. சரி, சாம்பார் சாதம் சைட் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். நீ பண்ணுறப்போ சொல்ல தலை ட்ரெஸ் மாற்றி வந்துடுறேன்.
ஸோ இதில் வந்து நான் எண்ணெய், நெய், கடுகு, ஜீரகம், வெந்தயம் போட்டிருக்கேன். பூண்டு, சின்ன வெங்காயம் கொஞ்சோண்டு, பெரிய வெங்காயம் ஒன்று போட்டிருக்கேன்.
ம்
இதில் வந்து லைக் இது அரிசியும் அது பேர் என்ன, பருப்பு பருப்பும் போட்டிருக்கேன்.
ஓ பருப்பு பேசுங்க, பருப்பு கூட தெரியல அது பேர் என்ன? தோரம் பருப்பு.
துவரம் பருப்பு போட்டு
தோரம் பருப்பு இங்கிலீஷில் என்ன?
தூர் தால்,
தமிழில்?
தமிழ்ல துவரம் பருப்பு,
சௌராஷ்டிராவில்?
பெலா.
ஆ சூரிய கேட்க மாதிரி கேட்க வேண்டியதாக இருக்குது.
வெங்காயம் ஓரளவு வந்து வதங்கிருச்சு. சாம்பார் சாதம் ரொம்ப வதங்கணும் அவசியம் இல்லை, ஓரளவு வதங்கிருச்சு. தக்காளி நான் ஒரு சின்ன தக்காளி வந்து ஒரு 3 எடுத்துக்கிறேன். இதுவும் வதக்கிக்கிறேன்.
இப்போ சாம்பார் சாதத்துக்கு இது என்ன தொட்டுக்கிறதுக்கு என்னது?
இது முருங்கைக்காய் கிரேவி பண்ண போகிறோம்.
ஓ, இந்த முருங்காய் தீர்ற வரைக்கும் எங்கள் வீட்டில் முருங்காய் சாம்பார், முருங்காய் குழம்பு, முருங்காய் கிரேவி, முருங்காய் சாம்பார் சாதம் தீர்ற.
அதுக்கப்புறம் சாம்பார் சாதம், அவ்வளோதான். நான் எவ்வளோ நாள் முருங்கைக்காய் கூட தான் சாப்பிடுவேன். ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம செடி.
உனக்கு முருங்காய் பிடிக்கும்ல உனக்கு?
எனக்கு பிடிக்கும். நம்ம செடியில் வளர்ந்தனால தான் நல்லா இருக்கு ஆக்சுவலி.
இது நம்ம மரத்து நல்லா இருக்கும் எப்பவுமே.
ஆமாம். ஸோ வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து வெஜிடபிள்ஸ் போட்டுக்கிறேன்.
ம்,
உங்கள் இஷ்டம் தான் வெஜிடபிள்ஸ் என்ன வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். என்கிட்ட வீட்டில் இதான் இருந்துச்சு. நூக்கல், பீன்ஸு, அவரைக்காய், அப்புறமா வந்து இல்லை அது பேர் என்ன?
பச்சை பட்டாணி. பட்டாணி, பச்சை பட்டாணி.
ஆமாம் பட்டாணி
அது நான் தான் மறந்துட்டீங்க.
இருந்துச்சு, அதை போட்டேன். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிறேன். ஆல்ரெடி ரைஸில் உப்பு போட்டிருக்கேன் நான். ஸோ ஒரு அரை உப்பு போட்டுக்கிறேன்.
இப்போ வந்து ரைஸையும் பருப்பையும் தனியாக வேக வச்சு எடுத்துட்டேன்.
ஆமாம், தனியாக வேக வச்சு வச்சுக்கிட்டேன்.
ஓ,
இது வந்து தனியாக இப்போ வந்து வெந்து சாப்பாடு கூட கலந்துக்கலாம்.
ம். ஆக்சுவலாக இவங்க வந்து இந்த ஸ்டைலில் கும்பகோணத்து ஸ்டைலில் பண்ணுறாங்க. ஒரு வேளை அப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல கும்பகோணத்தில்.
அப்படி இல்லை, நம்மக்கிட்ட குக்கர் கொஞ்சம் பெரிய குக்கர் இல்லை.
அதனால
அதனால வந்து நான் அது தனியாகவும் இதுவும் தனியாக செஞ்சு மொத்தமாக கலந்துட்டேன்னா நல்லாயிருக்கும்.
அது எத்தனை விசில் வர வச்சேன்?
அது 6 விசில் கிட்ட வர வச்சு நல்லா குழஞ்சி வச்சுருக்கேன் நான்.
நல்லா குழஞ்சிட்டு இருக்கும், குழஞ்சி. ம், நான் பண்ணது வேறு மாதிரி இருக்கும், இவங்க பண்ணுறது வேறு. பட் குக்கர் சின்னதாக இருக்கிறதால ஒரு குக்கர் ஒன்று வாங்கணும், புதுசு ஒன்று, பெருசு ஒன்று வாங்கணும்.
ஆமாம், குக்கர் கொஞ்சம் நம்மக்கிட்ட இருக்குது பெரிய குக்கர், ரொம்ப பெரிய குக்கர் அது. அது வந்து ஒரு 8 பேர் சாப்பிடலாம் அந்த மாதிரி பெரிய குக்கர் இருக்குது.
அப்பா அவ்வளோ பெருசு தான். நம்ம இருக்கிறது 3-4 பேர் தான், நீ, நான், சூரி.
ஆ ஆமாம்.
இவங்க வந்து சாம்பார் சாதங்களாம் சாப்பிட காமிக்கிற பாருங்க. ரொம்ப தூண்டு இவ்வளோதான் கொஞ்சோண்டு அவ்வளோதான் சாப்பிடுவாங்க.
இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம் இதில் வேகிறதுக்கு.
ஆ, ஊற்று ஊற்று. அவரே காய் மாய் பாடா ஒன்று பண்ணுறீங்க. ஆ மாரிக்கா, ஆ ஆ மாரிக்கா.
ஹோம்மேட் மசாலா வந்து இது சாம்பார் தொடி தூள் வந்து போட்டுக்கலாம்.
யார் பேர் சாம்பார் தூள் பேர்?
Suresh Babu homemade masala 1, 2,
ஆ ஆ
சின்ன ஸ்பூன்னால ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கிறேன் நான்.
ஓகே ஓகே.
உங்களுக்கு பெரிய ஸ்பூனாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு 2.5 ஸ்பூன் போட்டால் போதும்.
ம், இந்த சாம்பார் தூளில் சாம்பார் செஞ்சு பாருங்கள் எப்படி.
சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும் ஆக்சுவலி.
ஆ, காரசாரமாக இருக்கும்ல.
காரசாரமாக இல்லை, கரெக்டாக இருக்கும், உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் ஆக்சுவலி.
ம்
ஏன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி நம்ம வந்து இது பண்ணுறோம் நாம்.
ம். முருங்காய் தொக்கு யார் பண்ண போகிறா?
ஆமாம்,
நீ பண்ணிட்டியா முருங்காய் தொக்கு?
நான் பண்ணுறேங்க.
நான் என்ன பண்ணுறது?
சாப்பிடுங்க.
வீடியோ எடுக்கணும். ஆக்க தாயமா இருக்கு ஆக்க. சரி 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 சரி. அப்படியே மழை ஸ்டார்ட் ஆகுது. ஆ, நம்ம வீட்டில் என்ன தான் சாம்பார் சாதம், ரசம் சாதம், பொங்கல், இட்லி, தோசை, பூரி, பிரியாணி, கிரியாணி எது பண்ணாலும் உட்காந்து பாருங்க எப்படி. ஓய் இன்னைக்கு சிக்கன்லாம் கிடையாதுமா. சிக்கன் மட்டும் கூடவே கத்தின்னு கிடக்கும். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து
கத்தவே இல்ல. அதனால அந்த பக்கம் போயிடுச்சு. கத்தவே இல்ல.
எப்படி இருந்தாலும் இதில் எதுன்னு செஞ்சாலும் நம்ம வீட்டில் கொஞ்சோண்டு சாப்பாடு வச்சு ரசம் வச்சாதான் டேஸ்ட்டு, நம்மளோட ஜீரணம். ஸோ ரசம் இருக்கா இல்லைன்னு தெரில.
இருக்குங்க, இருக்கு.
இருக்கா? நல்ல காலம். ஒரு சாப்பாடு மட்டும் வச்சு விட்ரு.
ம், சரி.
கொஞ்சோண்டு வை சாப்பாடு.
ம், சரி.
என்ன எனக்கு சிக்கன் கிடையாது, மட்டன் கிடையாது, வேணும் எதுவும் கிடக்குறேன். போடு. இரு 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 இரு. மழைக்கு எங்கே போகிறேன்? பா பா பா.
பால் இருந்தா ஊத்துங்க.
பால் இருக்கா கொடு. இதோ வரேன் வரேன் வரேன். வா வா வா. இரு. தள்ளிக்க தள்ளிக்க தள்ளிக்க. எம்மடி எம்மடி முருகா குடி. இது வந்து பசினா வந்து கத்தினே கிடக்கும். பால் ஊற்றுனா சாப்பிட்டு ஓட்டணும். மறுபடியும் எப்போ வரும் எப்போ போகணும்னு தெரியாது. சவுண்டு பார்த்தீங்களா? சாப்பாடு சாப்பிட்டுடுச்சு. சாப்பிட்டு ஆளை காணும். அவ்வளோதான். பா மழை ஸ்டார்ட் பண்ணிச்சு, ஜாஸ்தி பெய்ய ஆரம்பிச்சிச்சு. பா பிச்சோதான் இருக்கு மழை. நேற்று என்ன வெயில், நீ என்ன மழை பாருங்க. மாவரி என்னது இது? எல்லாம் காயா? மம்மம். மழை பெய்யுதா? மம்மம்ன்றான். மம்மம்னா மழை பெய்யுதுன்னு அர்த்தம். ஓகே, நல்ல மழை. அம்மா அம்மா அம்மா. பா செதறு, சால் செதறுது. உள்ள போகலாம். இது என்ன பண்ண போகிறீங்க?
இது தொக்கு.
தொக்கா? ஸோ திறந்து பார்த்துட்டு இருக்காங்க. இது வந்து இதில் மிக்ஸ் பண்ணுவாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணலாம்.
காயெல்லாம் இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து புளி தண்ணி வந்து கரைச்சி வச்சுருக்கேன். புளி கரைச்சி வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் ஊற்றிடலாம்.
என்ன எல்லாத்தையும் ஊற்றினியா கொஞ்சம் ஊற்றினியா?
கொஞ்சம் தான் ஊற்றினேன்.
ஆ
வேணா டேஸ்ட் பார்த்துட்டு வேணா பண்ணிக்கலாம்.
ம் சரி. குழந்தை கீழே பார்த்து.
இப்போ வந்து ரைஸ் வந்து நல்லா குழஞ்சி வெந்திருக்கு.
குழஞ்சிடுச்சு.
இது போட்டு இதில் மிக்ஸ் பண்ணிடலாம்.
கும்பகோணத்து சாம்பார் சாதம். கும்பகோணத்தில் இருக்க மாமா மாமி உங்கள் மீரா பண்ணுறதை பாருங்கள் எப்படின்ட்டு. அவங்க பார்த்துன்னு தான் இருப்பாங்க. வீடியோ பார்க்குறாங்களா அவங்க?
பார்த்துட்டு தான் இருக்காங்க.
ம்.
எங்கள் மாமா காம்போ பேக் கூட வாங்கியிருக்காங்க அவங்க.
அவர் பேர்
வெங்கடேஷ்.
வெங்கடேஷ் பிரதர், எப்படி இருக்கீங்க? ஆமாம், வெங்கடேஷ் கும்பகோணத்தில் இருக்கார். அவர் காம்பு வாங்கியிருக்காரு. பவா வெங்கடேஷ் பவா கோணசமினி சங்கோ இந்த மீராமாய் சம்பார் மாத் கிடத்த உடனே அவர் கேருகவோ அவை பாத்து தீஜவாய். Thank you. Sambar சாதம் ஆக்சுவலாக தலை தலை தலைன்னு இருக்கணும்.
ஆமாம் ஆமாம், அதான் தலை தலை பண்ணியிருக்கோம் இப்போ.
ஆறிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக கெட்டியாயிடும். ஓகே, இப்போ கொஞ்சம் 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 திக்காக ஆரம்பிச்சிடும்ல.
ஹாய். ஆமாம்
அந்த பக்கம்
ஆமாம்,
இந்த பக்கம் வந்து முருங்கை தொக்காயின்னு இருக்கு. ஒரு பக்கம் மாமியார், ஒரு பக்கம் மருமகள், ரெண்டு பேரும் செஞ்சுன்னு இருக்காங்க.
வேற கல்லி.
மேக்ஸிமம் ஆயிடுச்சு. இந்த சாம்பார் சாதம் ரொம்ப காரமாக இருக்காது, ரொம்ப காரம் இல்லாமல் மீடியமாக இருக்கும்ல, நல்லா இருக்குல்ல. டேஸ்ட் பண்ணி பார்க்கட்டேன். சூப்பர் இருக்கா சார், செம்மையாக இருக்கு. ஆமாம் ஆமாம். இந்த பக்கம் முருங்காய் தொக்கு. எங்கள் ஒய்ஃப் வந்து முருங்காய் தொக்கு, கத்திரிக்காய் தொக்குலாம் வேறு லெவலில் பண்ணுவாங்க. ஆயிடுச்சா? மேக்ஸிமம் ஆயிடுச்சுல்ல?
மேக்ஸிமம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம நெய்யும் கருவேப்பிலை கொத்தமல்லியும் போட்டு இறக்குனா வேலை முடிஞ்சிச்சு.
நெய் ஊற்ற போகிறேன். ம்.
நெய்
ஓ
இன்னும் 2 ஸ்பூன் நெய், கொஞ்சோண்டு கருவேப்பிலை கொத்தமல்லி.
ம். பா, வாசம் நல்லா வருது.
நிறைய போடுவோம்ல.
கொத்தமல்லி எல்லாம் போட்டுறாங்க. கொத்தமல்லி கழுவிக்கும்.
ஆ
ஆக்சுவலாக சாம்பார் சாதம் பெஸ்ட்டு காம்பினேஷன் எதுன்னு கேட்டால் ஊறுகாய் தான். மாங்காய் ஊறுகாய், லெமன் ஊறுகாய்லாம் சூப்பராக இருக்கும் சாம்பார் சாதத்துக்கு. இல்லை பெஸ்ட்டு காம்பினேஷன்.
ஆமாம்.
ஆனால் உனக்கு இதுதான் ரொம்ப பிடிக்கும். எங்கள் மீரா மாய்க்கு ரொம்ப பிடிக்கும் இது. கத்திரிக்காய் தொக்கெல்லாம் எங்கள் ஒய்ஃப் சூப்பராக பண்ணுவாங்க.
வா லாக். இல்ல
இது மாமா சி ஆ
வேற புஸ்து
என்ன கட் பண்ணுறது?
கட்கரி கட்கரி காஃபி தூள் கீழே.
அதான் சொன்னேன், இன்னமும் சொன்னேன்னா முருங்காய் தொக்கு, கத்திரிக்காய் தொக்கெல்லாம் வேறு லெவலில் பண்ணுவாங்க. இருந்தாலும் கத்திரிக்காய் தொக்கு ஒருத்தவங்க பண்ணுவாங்க, செம்ம டேஸ்ட்டாக பண்ணுவாங்க. அது எங்கள் மாமியார் பவானி, அவங்க அம்மா வேறு லெவலில் பண்ணுவாங்க. கத்திரிக்காய் முருங்காய் மட்டும், கத்திரிக்காவும் கொத்தவரை வெண்டைக்காய் அது ரெண்டுத்தையும் அப்படியே எண்ணெய் ஊற்றாமல் அப்படியே வச்சு தண்ணி ஊற்றாமல் அப்படியே வதக்குவாங்க.
காரம். ஓ,
சூப்பராக இருக்கும். வெண்டைக்காய் முழுசு முழுசாக போடுவாங்க.
தனித்தனியாங்க, நீங்க ஒன்னா சொல்றீங்க. வெண்டைக்காய் தனியா கிரேவி, கத்திரிக்காய் தனியா.
ஆமாம், அதான் சொல்கிறேன், ரெண்டுமே வேறு லெவலில் பண்ணுவாங்க. எறும்பாக இருக்கு மேலே மிதிக்காங்க, எங்கே இருக்குது எறும்பு தெரியல. ஓகே,
கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டாச்சு, நெய் ஊற்றியாச்சு, முடிஞ்சிச்சு. ஆஃப் பண்ணிடலாம்.
ஸோ சாம்பார் சாதம் ரெடி. இல்லை சாம்பார் சாதம் முருங்காய் தொக்கு வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம்.